தமிழகத்தில் லோக்சபா தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கையில் முடிந்து பத்து நாட்களுக்கு மேலே ஆச்சு. பத்து நாளைக்கு முன்னாடியே வந்து தேமுதிகவில் மறுவாக்கு எண்ணிக்கை வேணும், விருதுநகர் தொகுதியில் முறைகேடு நடந்திருக்கு, விஜயபிரபாகரனுடைய வெற்றி வந்து காங்கிரஸ் கட்சி தட்டி பறிச்சிருக்கு, இதுக்கு முக்கிய காரணம் திமுகவை சேர்ந்த பல பேர் அப்படிங்கிற விஷயத்த முன் வச்சாங்க. இதனால தமிழகத்தில் இருக்கிற தேர்தல் அதிகாரியாக இருக்கட்டும், டெல்லியில் இருக்கிற தேர்தல் அதிகாரியாக இருக்கட்டும், நாங்கள் மனு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே தேமுதிக கட்சியை சேர்ந்த லாயர்கள் நிறையா பேர் போய் கொடுத்துருந்தாங்க. இப்போ விருதுநகர் தொகுதியுடைய வேட்பாளரும் தேமுதிக கட்சியுடைய வேட்பாளருமான விஜய பிரபாகரன் வந்து நேரடியாக போய் டெல்லியில் இருக்கிற தேர்தல் அதிகாரிகிட்ட மறுவாக்கு எண்ணிக்கை விருதுநகரில் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அவர் கொடுத்தது மட்டும் இல்லை, அங்கே அதுக்கான சாட்சிகள், அது ஆதாரங்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஆதாரங்களையும் சேர்த்தே கொடுத்துருக்காரு. கொடுத்த உடனே அங்கே இருக்கிற அதிகாரிகள் நாங்கள் ஒரு வாரத்துக்குள்ள உங்களுக்கான இதுக்கான முடிவை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த மாதிரி வீடியோக்களை வந்து நான் உங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்க முடியும். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். கீழே லைக் பட்டன் இருக்கும், லைக் பண்ணியிருக்கேன். உங்கள் நண்பர்களுக்கு ஃபுல்லாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், அதில் நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்னைக்கு தேமுக மட்டும் போராடும் இந்த விஷயத்துல வந்து மாற்று கட்சிகள் ஆதரவு இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்த்துருவோம். விருதுநகர் தொகுதியில் முறைகேடு நடந்திருக்கு, வாக்கு எண்ணிக்கையில் முறைகேடு நடந்திருக்கு. இந்த முறைகேடு வந்து தேமுதிகவுடைய மாபெரும் வெற்றியை வந்து தட்டி பறிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்து விவாதங்களா இருக்கு. இன்னைக்கு தமிழகமே வந்து விஜயபிரபாகரனுக்கு வெற்றி உறுதி அப்படின்னு நம்பிக்கை இருக்கும்போது கடைசி கட்டத்தில் வந்து மாணிக் தாக்கூர் வெற்றி அப்படிங்கிற விஷயம் வருது. இது இன்னைக்கு வந்து முறைகேடு நடந்திருக்கு, அதுக்கான ஆதாரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி தேமுதிக கட்சியிலிருந்து ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு தேர்தல் அதிகாரிட்டார். இந்த விவாதத்துக்கு மாற்று கட்சிகள் யாராச்சும் ஆதரவு கொடுக்குறாங்களா அப்படிங்கிற விஷயம் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நடக்கிற இந்த முறைகேடு விஷயம் நாளைக்கு எல்லா தொகுதிகளிலும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு வந்து பணம் கொடுக்குற விஷயம் அப்படின்னா திருமங்கலத்தில் வந்து தான் சட்டசபை தொகுதி நடக்கும்போது பணம் கொட்டி கொடுக்கப்பட்டது. சட்டசபை நடக்குது. அப்போ திமுக ஆட்சி சமயத்தில் வந்து அழகிரி வந்து மதுரையில் வந்து ஆட்சி கொண்டு இருக்கார். மதுரைனாலே மீனாட்சி அம்மன் ஆட்சி அப்படின்வாங்க. ஆனால் மதுரையில் மீனாட்சி அம்மனை வந்து தட்டி கழிச்சு விட்டு அழகிரியுடைய ஆட்சி இருக்கும்போது திருமங்கலம் தான் பணப்பட்டுவாடா வந்து அதிகமாக நடைபெற்று அந்த தொகுதியில் வந்து ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பண கலாச்சாரம், வாக்கு அப்படின்னாலே பணம் அப்படிங்கிறது உருவாச்சு. அதே மாதிரி தான் இன்னைக்கு முறைகேடு அப்படிங்கிற விஷயம் வந்து விருதுநகர் தொகுதியில் நடந்திருக்கு. இது நாளைக்கு எல்லா தொகுதியிலும் நடக்கிறதுக்கான ஒரு புள்ளியார் சுழி அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு விருதுநகர்ல முறைகேடு நடந்துருச்சு, அதனால வந்து திமுகவுடைய கூட்டணியான காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நாளைக்கு எல்லா தொகுதியிலும் போக ஆரம்பிக்கும். எல்லா தொகுதியிலும் வந்து அங்கே இருக்கிற மாவட்ட கலெக்டராக இருந்தாலும் சரி, தேர்தல் அதிகாரியாக இருந்தாலும் சரி மிரட்டப்படுவாங்க. மிரட்டப்பட்டு தன் ஆளுங்கட்சியான எந்த கட்சியாக இருந்தாலும் சரி ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக வந்து அங்கே வாக்குகள் முடிவுகள் வெளிவரும். அப்படி ஒரு சூழலை கட்டாயத்துக்கு ஆளாக்கப்பட அதுக்கான ஒரு நிரந்தர தீர்வு வேணும் அப்படின்னா இன்னைக்கு எல்லா கட்சிகளும் வந்து தேமுகவுக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க வந்து ஆதாரம் வச்சிருக்காங்க. ஆதாரம் இல்லை சும்மா வாய் வழியா சொல்றாங்க அப்படின்னா சரி, ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி புட்டு புட்டு வைக்கிறாங்க ஆதாரங்களை. காலையில வந்து ரீடிங்ல போய்க்கிருக்கு விஜய் பிரபாகரனுக்கு. ஆனா அதுக்கு அடுத்து வந்து மூணு மணி நேரம் வந்து தேர்தல் வாக்கு எண்ணலை அப்படிங்கிறாங்க. ஏன் எண்ணலை அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கான பதில் இது வரைக்கும் இல்லை. பதிமூணாவது ரவுண்டு வரைக்கும் போய்க்கிருக்கு. திடீர்னு வந்து பதினொன்று பத்தொன்பதாவது ரவுண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இடையில இருந்த ஒரு அஞ்சு ரவுண்டு என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஒரு பதில் இல்லை. இப்படி பல விஷயங்கள் வந்து அடுக்கப்பட்டிருக்கு. அந்த அடுக்கப்பட்டதுனால வந்து மற்ற கட்சிகளும் கேட்கலாம். இப்போ வந்து நாம் தமிழர் இருக்கு, அதிமுக இருக்கு. அதிமுக வந்து தேமுகவுடைய கூட்டணி. அங்க இருக்கிற பல தலைவர்கள் கேட்கலாம், மறுவாக்கு எண்ணிக்கை வேண்டும், மறுவாக்கு எண்ணிக்கை வேண்டும் அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா இங்க வந்து வாக்கு எந்திரம் வாக்கு எந்திரம் வந்து எங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை, வாக்கு எந்திரத்துல முறைகேடு நடக்குதுன்னு சொல்லி எல்லா கட்சிகளும் வந்து அன்னைக்கு முறையிட்டாங்க. இன்னைக்கு வந்து தாமரைக்கு ஒரு ஓட்டு போட்டா பத்து ஓட்டு விழுது, இல்லை எங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்க, வாக்கு இயந்திரமே இருக்கக்கூடாது, மறுபடியும் ஓட்டுச்சிட்டே வரணும் அப்படின்னு சொல்லி பல விவாதங்கள் பல கட்சிகள் எல்லா கட்சிகளும் வச்சாங்க. திமுக கட்சியில் இருக்கிற கூட்டணிகளாலும் சரி மற்ற கட்சிகள் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதே இது வாக்கு எண்ணிக்கை அவங்களுக்கு சாதகமாக வரும்போது அவங்களுடைய வார்த்தைகள் எங்கே போச்சுன்னு தெரியல. இது வரைக்கும் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வாக்கு எண்ணிக்கைன்றது வந்து அவங்களுக்கு சாதகமாக வந்த உடனே அந்த சொன்னவங்க பார்த்தீங்களா, அவங்க ஃபுல்லாக திரும்பி பார்க்காம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் அமைதியாக இருக்கிறவங்க இனி அடுத்த தேர்தல் வருது பார்த்தீங்களா, அடுத்த தேர்தல் வரும்போது மறுபடியும் கொடியை பிடிச்சிருவாங்க. கொடியை பிடிச்சி எங்களுக்கு வாக்கு இயந்திரத்தின் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்வாங்க. வாக்கு இயந்திரத்தின் மேல் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு தான் தோல்வி அடைச்சிட்டா வாக்கு இயந்திரமே தவறு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே வந்து அவங்க வெற்றி பெற்றுட்டா கொடி பிடிச்சாங்க பார்த்தீங்களா, வேண்டாம் வேண்டாம்னு அந்த கொடியை தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதே சமயம் வந்து இது ஒரு முன் உதாரணமாக ஆயிடக்கூடாது. விருதுநகர் வந்து முன் உதாரணமாகி நாளைக்கு நாற்பது தொகுதியிலும் இல்லை இந்தியா முழுவதும் வந்து இந்த சூழ்நிலை வந்துடலாம். விருதுநகரில் தமிழகத்தில் விருதுநகரில் இப்படி ஒரு இடத்துல இப்படி உள்ள மிரட்டப்பட்டு பல கோல்மால்கள் நடந்துச்சு. அதனால் வந்து அங்கங்கே நடக்க ஆரம்பிச்சிரும். இது ஒரு முன் உதாரணமாக ஆகிறதுக்கு போத மாற்று கட்சிகளை வந்து ஆதரவு கொடுக்கணும். நாம் தமிழர்லாம் சீமான் வந்து ஒவ்வொன்றுக்கும் வந்து நான் தவறுகளை தட்டி கேட்பேன் அப்படிங்கிறாரு. இந்த விஷயத்தை வந்து பேசினார். இது முன் உதாரணமாக ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து தேமுதிக மட்டும்தான் போய் தேர்தல் அதிகாரியை பார்க்க மனு கொடுக்க மறு வாக்கு எண்ணிக்கை வேண்டும் அப்படின்னு சொல்லி முன் வைக்கிறாங்க. இதே எல்லா பேரும் வச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, யார் சொல்வது பொய் யார் சொல்வது நிஜம் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா விஜயபிரபாகரனே வந்து மனு கொடுத்துட்டு நான் வந்து மறு வாக்கு எண்ணிக்கை நடத்துங்க, மறு வாக்கு எண்ணிக்கையில வந்து நான் தோல்வி அடைந்துட்டா என் மார்பை தட்டிட்டு நான் தோல்விதான் அப்படின்னு போய்கிட்டே இருக்கேன்னு திருவிழா சொல்றாரு. அப்ப அவருக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கு, அங்க கோல்மால் நடந்ததுக்கான எண்ணங்கள் இருக்கு அப்படின்ட்டு. அதே இது மாணிக் தாக்கூர்கிட்ட கேட்குறாங்க. மாணிக் தாக்கூர் வந்து இதுவரைக்கும் வந்து மறுவாக்கு எண்ணிக்கை நடத்துங்க, எனக்கு பிரச்சனை இல்லை, வெற்றி என்பது மக்கள் கொடுத்தது, எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் வெற்றி அடைஞ்சது, மறுவாக்கு எண்ணிக்கை நடத்துங்க அப்படின்ட்டு ஒரு வார்த்தை கூட இது வரைக்கும் சொல்லவே இல்லை மாணிக் தாக்கூர். அவர் சொல்றது ஃபுல்லாக வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து வசப்படுறாரு. பிரேமலதா விஜயகாந்த் தான் வந்து கேப்டனுடைய அரசியல் வாழ்க்கைக்கே வந்து முடிச்சு வச்சாரு அப்படிங்கிறாரு. இந்த பொம்பளை இந்த பெண்மணி வந்து ஏதோ தவறு அவருக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து அவங்கள அவதூறாக பேச ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு பயம் போல இருக்கு, மறுவாக்கு எண்ணிக்கை நடந்துட்டா எங்கிட்ட நம்ம தோல்வியை கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி பயத்தில் வந்து உளறாரா என்ன அப்படிங்கிற விஷயம் தெரியல. இருந்தால் மறுவாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு தேமுதிக கட்சி மட்டும் குரல் கொடுக்கக்கூடாதுங்க. தமிழகத்தில் இருக்கிற எல்லா கட்சிகளும் குரல் கொடுத்தாதான் இனி ஒரு சம்பவம் இந்த மாதிரி தமிழகத்தில் இல்லை இந்தியாவிலே நடக்காமல் இருக்கும் அப்படிங்கிறது வந்து தமிழக கட்சிகள் புரிந்து கொள்வது புரிந்து கொள்வது ரொம்ப அவசியமானது. அதே சமயத்தில் கலெக்டர் இருக்காரு, விருதுநகர் கலெக்டர். விருதுநகர் கலெக்டர் வந்து உள்ள வந்து இனி பல மேலிடத்துல வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க. அழுத்தம் கொடுக்கறதுனால என்னால் முடியலை, நான் வந்து மொபைலை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னார்ன்ற விஷயத்தையும் வைக்கிறாங்க. இதே இதுவரைக்கும் வந்து யாருமே கலெக்டரை வந்து கேட்கவே முடியல. என்னங்க நீங்கள் இப்படி சொன்னீங்களாமே, கட்சி தேமுதிக வந்து இப்படி ஒரு குற்றச்சாட்டு உங்கள் மேலே வைக்கிறாங்க, இப்படி நீங்கள் நிர்பந்தி நிர்பந்தப்படுத்தப்பட்டீங்களாமே அப்படின்னு இது வரைக்கும் யாரும் கேட்கல. கேட்டாலும் கலெக்டர் மிரட்டப்படுவார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கலெக்டர் மே கலெக்டரே மிரட்டப்பட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி சொல்லக்கூடாது, நீங்கள் வந்து என்ன எல்லாரும் நிர்பந்தப்படுத்தப்பட்டாங்க, என்னால் முடியல, நான் சு செல்லவே சுவிட்ச் ஆஃப் பண்ணேன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டப்படலாம். அப்படி ஒரு சம்பவம் கூட நடக்கு. ஏன்னா இதுக்கான முடிவு அப்படின்னா மறு வாக்கு எண்ணிக்கை நடந்தாதான் அங்கே நடந்தது குளறுபடி நடந்தது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது தெரிய வரும். இது வந்து தேர்தல் கம் அதிகாரிகள் வந்து முடிவு பண்ண வேண்டிய விஷயம். அதுக்கான ஒரு நல்ல விஷயமா ஒரு நல்ல ஒரு முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறது எல்லோரும் நம்பிக்கை இருக்காங்க அப்படி சொல்லலாம். அதே சமயம் வந்து தமிழகத்தில் வந்து இதுவரை இந்த மாதிரி புகார்கள் சென்றிருக்கா அப்படிங்கிறது விஷயம் வந்து முதல் முறையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுவரைக்கும் வந்து யாருமே மறுவாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைக்கல. ஏன்னா கவுண்டிங் எண்ணும் போதே வந்து சில பேர் வந்து மறுபடியும் மறுபடியும் எண்ணியிருப்பாங்க. ஆனால் மா எண்ணிக்கை முடிந்து பின்னாடி மறுவாக்கு எண்ணிக்கை வேண்டும் சொல்லி தேர்தல் அதிகாரியிடம் முறையிடுவது இது முதல் முறை. தேமுதிகவும் சரி தமிழகத்தில் முதல் முறை. அதனால தான் இதுவரைக்கும் வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து இந்த கட்சிக்காரங்க மறுவாக்க எண்ணிக்கை நடந்து சொன்னாங்க, நடந்திருக்கு அப்படின்னு இது வரைக்கும் யாருக்குமே வந்து புலப்படாத விஷயம். இது முதல் முறை அப்படிங்கிறதுனால எல்லோருக்கும் வந்து நடக்குமா, மறுவாக்கு எண்ணிக்கை நடக்குமா அப்படின்ட்டு எதிர்பார்த்துக்கு இருக்காங்க. இது ஒரு முன்மாதிரியாக இருக்கணும். தேர்தல் அதிகாரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கண்டிப்பாக வந்து இந்த மறுவாக்கு எண்ணிக்கையை கொண்டுக்கு வரணும். கொண்டுக்கு வந்தாதான் அடுத்து இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து இந்தியா ஃபுல்லாக நடக்காது அப்படின்னு சொல்லலாம். தமிழகத்தில் இல்லைங்க, இந்தியா ஃபுல்லாக ஒரு பயம் வரும். ஆஹா, மறுபடியும் வந்து நம்ம வாக்குச்சாவடியில் ஏதோ ஒரு கோல்மால் பண்ணி ஜெயிக்க வச்சா வாக்கு மறுவாக்கு எண்ணிக்கை கேட்பாங்க. அப்படி மறுவாக்கு எண்ணிக்கை கேட்டால் தேர்தல் கமிஷன் கொடுப்பாங்க. மறுவாக்கு எண்ணிக்கை நடந்து குட்டு தவறுகள் வெளிப்பட்டுரும் அப்படின்னு சொல்லி பயத்தில் நேர்மையான முறையில் வாக்குகள் எண்ணப்படும். அது நேர்மையான முறையில் வாக்குகள் எண்ணப்படும். அந்த எண்ணப்படுவதற்கு இந்த தேர்தல் அதிகாரிகள் வந்து முன் உதாரணமாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்தியாவுடைய வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது இனி வரும் காலங்களில் வந்து எந்த விதமான தவறு இல்லாமல் நேர்மையான முறையில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.